அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆட்டோ ரைட்டிங் பதிவில் திரு மாரிதாஸ் அவர்களின் தொடர் பேச்சு திராவிட அரசியலை தமிழ்நாட்டிலிருந்து புரட்டி போடுமா என்ற நம் வினாவை அரசியல் சித்தர் முன் வைத்தோம். அவரின் பதிவை தொடர்கிறோம். திமுக அதிமுகவிற்கு மாற்றாக பாஜகவை கொண்டு வர முயற்சிக்கும் ரங்கராஜ் பாண்டே, கோலாகல சீனிவாஸ், பேசு தமிழா பேசு ராஜவேல் நாகராஜன் இவர்களை விட தனித்து இயங்கும், இதற்காகவே முழு மூச்சாக பாடுபடும் மதுரையின் செல்வர் மாரிதாஸை பற்றி பார்க்கலாம். அவரும் பாவம், திமுகவை பிடிக்காததினால் அதிமுகவை ஆதரிக்கும் சூழ்நிலை இருந்தாலும் பட்டுப்படாமலும் அதிமுகவை விமர்சித்து வந்தார். ரஜினி ரசிகராயிற்றே, ரஜினி வருகிறார் என்றதும் அவருக்காக முன்னதாகவே பிரயத்தனப்பட்டவர். அவர் வராத இயக்கத்தில் மீண்டும் பாஜகவை தூக்கி கொஞ்ச ஆரம்பித்தார். இந்த நேரத்தில் தட்டாலடி அண்ணாமலையை தலைவராக போட்டு இவரின் பியூஸை மாற்றினார். என்ன செய்வது, மாரிதாசுக்கு தலைவராகும் தகுதி இருக்கிறது, ஆனால் அதிர்ஷ்டம் இல்லையே. பாவம், அவரையும் சும்மா சொல்லக்கூடாது. திமுகவை கடுமையாகவே விமர்சிக்கிறார். எனக்கு ஏன் மோடியை பிடிக்கிறது என்ற புத்தகமும் எழுதினார். தனிப்பட்ட மேடைகளில் இளைஞர்களை கூவி கூவி மாற்று அரசியலுக்கும் அழைக்கிறார். அவரிடம் உள்ள நல்ல விஷயங்களில் ஒன்று தேசியத்தை தூக்கி பிடிப்பது இருக்கட்டும். ஆனால் இங்கு திமுகவை ஒழிக்க வேண்டும், தமிழ்நாட்டில் அதன் வலுவை குறைக்க வைத்து மாற்று அரசியலை, அதாவது தேசிய ஆன்மீக அரசியலை வளர்க்க வேண்டும் என்று நினைக்கிறார். அவரை பொறுத்தவரை தவறில்லைதான். ஒவ்வொரு கட்சி அபிமானியும் தன் கட்சி செய்யும் தவறுகளை, கட்சியினர் செய்யும் தவறுகளை பற்றி கண்டு கொள்ளாமல் அது பற்றி காதுக்கே செய்தி வராத மாதிரி இருந்து விடுவர். மாரிதாசும் இதற்கு விதிவிலக்கல்லவே. என்ன ஒன்று, அமர் பிரசாத் ரெட்டி போன்று யாராவது இவரை வம்புக்கு இழுத்தால் கொதிப்பார், கொந்தளிப்பார். ஆனால் பொங்கும் பாலை தண்ணீர் சிறிது தெளித்து அடக்குவது போல பிஜேபியிலிருந்து வேண்டாம் மாறி, வேண்டாம் மாறி, திரண்டு வரும் நேரத்தில் பானையை உடைத்து விடாதே என்று கெஞ்சினால் அடுத்த நாளே அமர் பிரசாத் ரெட்டியை பற்றி வெளியிடுவதாக சொன்ன வில்லங்க பட்டியல் பார்ட் 3 பார்ட் 4 எல்லாம் வரவே வராது. ஆனால் இவரை பொறுத்தவரை தன் அபிமான கட்சிக்கு மட்டுமே விசுவாசம். இதில் எப்படி நேர்மை இருக்கும்? தன் மனதுக்கு ஒத்து வராத கட்சிகள் செய்தால் அது அநீதி, அது ஊழல். தனக்கு விருப்பமான கட்சி செய்தால் அது வாஷிங் மிஷினில் போட்டு கிளீன் செய்து சுத்தப்படுத்தப்பட்டு விடுமா? என்ன மாதிரி நேர்மையான அரசியல் இது மாதிரி? சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். திமுகவிற்கு அதிமுக ஒத்து ஊதுகிறது என்கிறார். எடப்பாடி பழனிசாமி கண்டனங்களை அழுத்தமாக தெரிவிக்க மறுக்கிறார். சிலவற்றை கண்டிக்கவே இல்லை என்று ஏகத்துக்கும் பேசுகிறார். ஓ, பாராளுமன்ற தேர்தல் வர கொஞ்ச காலம்தானே இருக்கிறது. அதற்குள் அதிமுக வாக்கை பிஜேபி பக்கம் திருப்பலாம் என்ற எண்ணம் போல இருக்கிறது. கர்ப்பிணி பெண்கள் கர்ப்ப காலத்திலேயே போஷாக்கு இல்லாமலும் இன்னும் சில காரணங்களாகவும் மரணம் அடையும் சதவிகிதம் அதிகமாகிறது என்கிறார்.
இதனை பழனிசாமி கண்டித்து அறிக்கை விடவில்லை என்கிறார். ஆக அறிக்கை அரசியல் செய்தால் மட்டும் போதுமா? இந்த ஓபிஎஸ் பாஜகவிற்கு ஆதரவு என்றதும் திமுக அரசு சட்டமன்றத்தில் ஓபிஎஸ்ஸின் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவி அந்தஸ்தை மாற்றி RV உதயகுமாருக்கு கொடுத்துவிட்டது. அதுவும் எடப்பாடியின் பக்கத்திலேயே. ஏன் திடீரென திமுகவினர் இப்படி செய்தனர்? சாரி, திமுக அரசு செய்தது. இதற்கு முன் எடப்பாடிக்கும் ஓபிஎஸ்க்கும் கட்சி பதவி பிரச்சனை இருந்தது. அதனை வைத்து திமுக சூட்டை அதிகமாக்க காய் நகர்த்தி ஓபிஎஸ்ஐ எதிர்க்கட்சி துணைத் தலைவராக வைத்து மோதலை தீவிரப்படுத்தியது. இப்போது ஓபிஎஸ் பாஜக தீவிர ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்ததும், எடப்பாடி பாஜக எதிர்ப்பு நிலையை, அதாவது கூட்டணி விலகலை அறிவித்ததும் திமுகவுக்கு வேறு வழி இல்லை என்றாகிவிட்டது. இப்பொழுது பாஜக ஆதரவு ஓபிஎஸ்ஐ பழித்தீர்க்க அவரது இருக்கையை மாற்றியது. இந்த அடிப்படை அரசியல் கூட மாரிதாசுக்கு புரியாதா தெரியாதா? எல்லாமும் தெரியும். ஆனாலும் இவர் பாஜகவை வளர்க்க முயலும் படிநிலைகளில் இதுவும் ஒன்று. சப்ஸ்கிரைபர்கள் நாம் சொல்லும் எல்லாவற்றையும் நம்புவார்கள். எனில் பாஜக கூட்டம்தானே அதில் அதிகம், அதனால் இப்படி முடிவு எடுத்திருக்கிறார். இதற்கெல்லாம் மாற்று கருத்துக்கள் கமெண்டில் வரவே வராதா? அவரது வீடியோக்களில் வரும். அதற்குத்தான் ஒரு குழு இருக்கிறது. ஹோல்டு ஆளில் போட்டு எதிர்மறையான அத்தனையையும் உடனடியாக நீக்கிவிட்டால் போச்சு. இப்போது எல்லா சேனல்களும் அப்படித்தான் ஓடுகிறது. குறிப்பாக அதாவது கட்சி ஆதரவு சேனல்கள். நாம் தான் எதற்கு தேவையில்லாத டென்ஷன் என்று கமெண்ட் செக்ஷனையே ஆஃப் செய்து விடுகிறோம். சரி, இதனால தான் திமுகவிற்கு அதிமுக ஒத்து ஊதுகிறது. சரிதான், அவர் விரும்பும் கட்சிக்கு அவரால் ஆன சகாயம் இது. இப்படிதானே சொல்ல முடியும். ஆனால் ஒன்று, ஏன் மாரிதாஸ் நீங்கள் இந்த திராவிட அரசியலுக்கு, அதான் திமுக ப்ளஸ் அதிமுகவிற்கு மாற்றாக மாற்று அரசியலுக்காக பாஜகவைத்தான் தேர்ந்தெடுத்து இருக்கிறீர்கள்? ரஜினி மட்டும் வந்திருந்தால் பாஜக பக்கமே போயிருக்க மாட்டீர்கள். இருக்கட்டும், பரவாயில்லை. நீங்கள் ஒரு சமூக போராளி, அதாவது தமிழ் சமூகத்திற்கான போராளி. அது மட்டுமல்லாமல் நிறைய படித்தவர், புத்தக தெளிவோடு மட்டுமல்லாமல் ஆன்மீக தெளிவும் உள்ளவர். அது எப்படி இவ்வளவு காலம் தமிழ்நாட்டில் எவ்வளவோ முயற்சித்தும் தற்போதும் கூட பாஜகவை தவிரவும் நிறைய கட்சிகள் முயற்சித்தும் இந்த திராவிட அரசியல் இல்லாத ஒன்றை அமைக்க முடியவில்லையே? என்ன காரணம் என்று ஆராய்ந்தீர்களா? நீங்கள் உச்சக்குரலில் பேசி புள்ளி விவரங்களை கொடுத்து டேட்டாக்களை அள்ளி வீசிவிட்டாலும் இது எவ்வளவு பேர்களை சென்று அடையும்? சோசியல் மீடியா என்ற ஒரு குகைக்குள் உட்கார்ந்து கொண்டு உங்களது யூடியூப், ஃபேஸ்புக் சப்ஸ்கிரைபர்கள் அத்தனை பேர்களும் உங்களை ஆதரித்தாலும் உங்களது கருத்துக்களை அப்படியே ஏற்று வழிமொழிவார்களா? இல்லை என்று உங்கள் உள்மனமே சொல்லும். ஆனாலும் 10 லட்சம் பின்பற்றாளர்களை பெற்றிருக்கும் நீங்கள் அத்தனை பேர்களும் நம்மை நம் சொல்லை ஏற்று நடப்பார்கள் என்பதை எப்படி திண்மையாக நம்புகிறீர்கள்? ஒரு வீடியோவுக்கு மிஞ்சி போனால் 2.25 லட்சம் பார்வைகள், குறைந்தால் 40,000 பார்வைகள்.
இதிலும் அரைகுறையாக பார்ப்பவர்கள்தான் அதிகம். இது உங்களுக்கும் தெரிந்திருக்கும். இதனை வைத்துக்கொண்டு திமுக அதிமுகவிற்கு மாற்று அரசியலை உருவாக்கிவிட முடியும் என்றால் நீங்கள் மெத்த அறிவாளி என்பதை மறுக்கத்தான் வேண்டும். ஒன்று செய்யலாம். உங்கள் பேச்சாற்றலுக்கும் விவரித்து விளக்கும் தன்மைக்கும் நேரடியாக இந்த தேர்தலில் பாஜகவுக்காக களத்தில் இறங்கி மக்களை சந்தித்து பிரச்சாரம் செய்யலாம். அதனால் வேண்டுமானால் சற்று பலம் அதிகரிக்கலாம். ஆனால் உங்கள் கௌரவத்திற்கு பாஜகவும் தற்போதைய தலைமையும் இடம் கொடுக்காது. ஆனாலும் மாதம் 2 முறை கம்யூனிட்டி டேப்பில் நிதியுதவி தேவை என்று வேண்டுகோள் விடுக்கும் நீங்கள், அதைவிட பாஜகவுக்காக நேர்மையாக நேரடியாக யார் அழைக்காவிட்டாலும் பரவாயில்லை, நான் பிரச்சாரம் செய்கிறேன் என்றால் அதைவிட இது கௌரவ குறைச்சல் அல்ல. ஆம், சிந்தியுங்கள். வெண்கல உருளியில் காசிகளை உருட்டிவிட்டு சப்தத்தை மட்டும் ஏற்படுத்தாமல் சாதிக்க பாருங்கள் என்று இப்படியெல்லாம் சொல்லத்தான் ஆசை. ஆனால் மாரிதாஸ் பேச்சை எந்த அளவுக்கு மக்கள் காதிலேயே விழவில்லையோ அப்படிதான் நம் யோசனையும் மாரிதாஸ் மனசை தொடாது. ஓம் நம சிவாய.